மாவு பைகளில் போதை மாத்திரைகள். இஸ்ரேலும் அமெரிக்க ஆதரவுடன் காசாவில் செயல்படும் சில உதவி மையங்கள் மக்களுக்கு விநியோகிக்கப்படும் மாவு பைகளில் Oxycodone போதை மாத்திரைகள் கலக்கப்பட்டுள்ளன என்ற அதிர்ச்சியான குற்றச்சாட்டை காசா அரசு ஊடகத்துறை வெளியிட்டுள்ளது. இது வழக்கமான கடத்தல் அல்ல, மாவுக்குள் நேரடியாக போதைப் பொருள் கலக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மக்களின் உடல் நலத்தையே அல்லாமல் முழு சமூகத்தையே உள்ளிருந்து அழிக்க திட்டமிட்ட ஒரு விஷப்பணி என விவரிக்கப்படுகிறது. ஒரு மருந்தியலாளர் தெரிவித்ததாவது, இந்த மாத்திரைகள் வெறும் மூலப்பொருட்களில் மறைக்கப்படவில்லை, அந்த மாவே ஒரு தனிமையான போதைப்பொருள் கலவையாக மாற்றப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் ஐக்கிய நாடுகள் உணவை கூட ஒரு ஆயுதமாக பயன்படுத்தும் இஸ்ரேலின் நடவடிக்கையை போர்க்குற்றமாக கண்டித்து அதை உடனே நிறுத்துமாறு வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேல் இராணுவம் உணவு பெற வருவோரையே சுட்டுக் கொல்வது மூலமாக 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர்.